நாம் தமிழர் கட்சி அப்படியோ seeman அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. தமிழ்நாட்டின் இனி வரப்போற அரசியல் நாம் தமிழர் கட்சியும் தமிழர் அரசியலும் இல்லாமல் இனி வர்ற அரசியல் நடக்காது. பிரிவினைவாதம் பேசாமலா வி கே பாண்டியனை வந்து ஒரிசாலை தோக்கடிச்சீங்க. இருபத்தி நாலு வருஷம் அதிகாரத்துல இருந்த கட்சி, ஒரே பேர் வி கே பாண்டியன். தமிழன்ட்டு அதிகாரம் போறதா, உங்க ஊர் அதிகாரம் தமிழனுக்கு போறதான்னு கேட்டீங்க. வி கே பாண்டியன் வந்து இந்துன்னு தெரியலையா? நீங்க தானேப்பா எங்களை எல்லாம் இந்தியன் சொல்றீங்க. அப்போ வந்து வி கே பாண்டியன் இந்தியனா தெரியலையா, இந்துவா தெரியலையா? நான் அந்த ஒரே பேருக்கு சொல்லி தானே ஜெயிச்சீங்க நீங்க. தமிழர் இந்த வி கே பாண்டியன் கூட விடுங்க, வி கே பாண்டியன் எதை வச்சு சொன்னாங்க? வி கே பாண்டியன் தமிழங்கிறனால தானே சொன்னீங்க. வேற எந்த மொழிக்காரன் சொல்லியிருப்பீங்க.
சுபவீரபாண்டியன் என்ன சொல்றாருன்னா, இனவாத சக்திகள் வந்து வளர்றத
ஆஹ் இவங்க பேசுற இனவாதம் என்னதான், ஆரியன் திராவிடன் பேசுறாங்களா, அதெல்லாம் என்னதான்? திராவிட அரசியலுடைய இறுதி காலம் இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி அரசியலுக்கு வந்த ஒரு தலைமுறை தமிழர் திராவிடர் அயலார், அவ்வளவுதான். இனி தமிழர் அரசியல் பேசாமல் தமிழ்நாட்டில் அரசியல் நடக்காது. இந்த தேர்தலில் பெருமையாக உரிமையை கொண்டாடுறதுக்கான ஒரே கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும் தான், வேற யாருக்குமே கிடையாது. இன்க்ளூடிங் திமுக கூட கிடையாது. இவர்கள் வளரணும்னு யார் விருப்பப்படுறாங்கன்னா அண்ணாமலையோ தமிழிசை விருப்பப்படுறாங்களோ இல்லையோ, அண்ணா அறிவாலயம் விருப்பம். நாம் தமிழர் வளரணுமா பிஜேபி வளரணுமானா திமுகவுடைய விருப்பம் பிஜேபி வளரணுங்கிறது. அப்போ பிஜேபி வளரக்கூடா வளரணும் அப்படின்னா அதுக்கு வந்து நாம் தமிழரை ஒழிக்கணும். அப்போ நம்ம பிஜேபிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுதான் வந்து திமுகவுடைய அரசு. ஏன்னா அதிகாரத்துக்கு எதிராக யார் களத்தில் நிற்கிறாங்களோ அவங்க கூட நம்ம துணை நிற்கணுங்கிறது அடிப்படை. அந்த வகையில சரி. ஆனால் என் கேள்வி என்னன்னா, ஒரு நூறுரூவா இரநூறுவா கொடுத்ததுன்னு சொன்ன வார்த்தைக்காக அடி விழுந்தது சரி அப்படின்னா, இங்க விவசாயிகள் ஆறு பேர் மேல குண்டர் சட்டம் போட்டீங்கல்ல, அப்போ உங்களை எல்லாம் எதை வச்சு அடிக்கிறது?
Study M B B S in Armenia, just three point five lakh per year. Don't miss this admission closing soon. Contact A J Peniel International.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு பத்திரிகையாளர் Cartoonist Bala அவர்களை சந்தித்து நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி குறித்து பேச போறோம். அந்த வளர்ச்சி குறித்து செல்வ பெருந்தகை, தமிழிசை சவுந்தரராஜன், சுபவீரபாண்டியன்லாம் கருத்து குறித்து பேசியிருக்காங்க. அது குறித்து பேச போறோம். சரவணன், நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி வந்து நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
வணக்கம்.
vijay, வைரமுத்து, பல பேர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ரஜினி முதற்கொண்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஆனா அதே இந்த பக்கம் பார்த்தோம்னா தமிழிசை சவுந்தரராஜன், செல்வ பெருந்தகை, சுபவீரபாண்டியன் இவங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி வளர்றது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இந்த ஒரு பக்கம் வாழ்த்து, ஒரு பக்கம் ஆபத்துங்கிறாங்க. இதை எப்படி பாக்குறது?
முதல்ல நாம் தமிழருடைய வளர்ச்சி குறித்து நான் கருத்து சொல்ல முடியும். நான் கட்சிக்காரன் கிடையாது, நான் கருத்து சொல்ல முடியாது.
இல்ல பொதுவா அந்த வள
பொதுவாக வந்து ஒரு தமிழர் அரசியல் பேசக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம் வந்து வளர்றது யாருக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்கு அப்படிங்கிறத காங்கிரசின் செல்வ பெருந்தகை, தமிழிசை அக்கா, திராவிட செம்மல் சுபவீ, இவங்க எல்லாருடைய கருத்துக்கள்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் இவங்க எல்லாருக்குமே வந்து எந்த அடையாளம் பிரச்சனையாக இருக்கு அப்படின்னு.
சுபவீரபாண்டியன்.
தமிழர் அப்படிங்கிற ஒரு அடை அடையாளம் தான் வந்து இவங்க எல்லாத்துக்குமான பொதுவான எதிரியா இருக்காங்க. ஏன் வந்து நீங்க திராவிடத்தின் பேர்ல நீங்க வளரலாம், நீங்க சங்கிகளாக நீங்க வளரலாம், காங்கிரஸ்காரன் ஒண்ணுமே கிடையாது, தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் ஒண்ணுமே கிடையாது, ஒரு மண்ணு, ஒரு கழுதை கழுதையை தமிழர்கள் தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு இயக்கம், அது வளரலாம்.
ஆமா.
ஆனா ஒரு தமிழர் அரசியல், தமிழர் தமிழர்களுக்கான மண் உரிமை சார்ந்த, இனநலன் சார்ந்த, மொழி சார்ந்த ஒரு அரசியல் வந்து பேசிட்டு ஒரு இளைய தலைமுறை வந்து வளர்றது வந்து ஏன் உங்களுக்கு இவ்வளோ எரிச்சலாகுது? அப்போ இவங்க எல்லாத்துக்குமான பொதுவான எதிரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழரும் தமிழர் அப்படிங்கிற அடையாளம் தான் இவங்க எல்லாத்தோடைய. இவங்க எல்லாத்துக்குமே வந்து தமிழர்களை வந்து வெறுமனே தங்களுடைய கட்சியில இந்த பகடைக்காய் மாதிரி பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கிடுவாங்க வெளியே. அவர்களுடைய நோக்கம் வந்து தமிழ் இனத்தோடைய வளர்ச்சியோ அதனோட உரிமை சார்ந்து நிற்கிறதுக்கோ கிடையாது. சும்மா பேசிக்கிடுவாங்க, சீன் போடுவாங்க, அதுதான் இது.
பேசுவாங்க.
இப்போ இதில் இந்த மூணு கேரக்டர்களுமே பார்த்தீங்கன்னா மூணு பேர்களுமே நம்ம ஆளுங்க, நம்ம ஆளுகளை வச்சு விரலை வச்சு குத்துறது. இதை ஒரு ராஜா எச் ராஜாவோ இல்லை நிர்மலா அவங்க அவங்கள வச்சு சொன்னால் நம்ம போட்டு பண்ணலாம்ல.
யாரும் அவங்களும் சொல்ல மாட்டாங்க.
இவங்க எல்லாமே நம்ம ஆளுகளை வச்சு இந்த வார்த்தைகளை விடுறது. செல்வ பெருந்தகை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ன இருந்தார், அவர் எப்படி வந்து திடீர்னு காங்கிரஸ் தலைவராக மாறினாரு,
எல்லா கட்சியிலையும் இருந்தாரு அவரு.
என்ன அவருக்கு கொள்கை என்ன? நீ காங்கிரஸ்ல இருந்தா இந்த மாதிரி தான் பேசி ஆகணும்.
ஆமா.
தமிழிசை அக்காவாத அந்த பிஜேபி அப்படின்னு நேர்ந்து விடப்பட்டவங்களா இருக்காங்க. கவர்னர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்து ரோட்ல இறங்கி வெயில்ல படாத பாடுபட்டு வாக்கெல்லாம் கேட்டு வெயில்ல காஞ்சி போய் தோத்து போயிட்டாங்க.
இல்ல என்னன்னா, ஆ.
ஆனால் நிர்மலா சீதாராமன் அந்த அம்மா அவங்க முன்னாடி சொல்லிட்டாங்க, I don't have money, ஆனால் பட் எங்களுக்கு வந்து ரிசர்வ் பண்ணிப்பட்டிருக்கு.
ஆனா அவங்க அமைச்சர் ஆக்கிடுவாங்க.
ஆமாம், எங்களுக்கு ரிசர்வ்டு ரிசர்வ்டாக இருக்குது, நாங்கள் எங்கே உடனடியாக நாங்கள் ஆயிடுவோம். தமிழிசைகள் தான் ரோட்டில் இறங்கி போராடி வெற்றி பெறணும், தோக தோக்குறது அப்படிங்கிறத ஒரு வாழ்வா சவால்னு போராடணும். நிர்மலாக்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அது மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்படியோ seeman அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. தமிழ்நாட்டின் இனி வரப்போகிற அரசியல் நாம் தமிழர் கட்சியும் தமிழர் அரசியலும் இல்லாமல் இனி வர்ற அரசியல் நடக்காது.
இல்ல, இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்கன்னா, பிரிவினைவாத சக்திகள் வந்து வளர்றது வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்ல.
அவ்வளோ. ம்
செல்வ பெருந்தகையும் அதே மாதிரி கருத்து தான் சொல்றாரு, பிரிவினைவாத சக்திகள்னு சொல்லிட்டு.
ஆமா, நீங்க பிரிவினைவாதத்தின் மொத்த உருவமே நீங்க தான். பிரிவினைவாதம் பேசாமலா வி கே பாண்டியனை வந்து ஒரிசால சொல்லி வந்து தோக்கடிச்சீங்க. இருபத்தி நாலு வருஷம் அதிகாரத்துல இருந்த கட்சி என்ன சொன்னீங்க? நாங்க இந்த ஒரிசா மக்களை வாழ்க்கையை வந்து வளமாக்குவோம், அவர்களுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லியா வந்து ஜெயிச்சீங்க. ஒரே பேர் வி கே பாண்டியன். தமிழன்ட்டு அதிகாரம் போறதா, உங்க ஊர் அதிகாரம் தமிழனுக்கு போறதான்னு கேட்டீங்க. வி கே பாண்டியன் வந்து இந்துன்னு தெரியலையா? அந்த சரியான சாமி கும்பிடுறவர் தான், சிவபக்தன் தான், சாமி கும்பிடுற ஆள் தான். ஏன் அப்போ வந்து வி கே பாண்டியன் வந்து இந்துவா தெரியலையா உங்களுக்கு? இப்போ மட்டும் எப்படி வி கே பாண்டியன் தமிழனா தெரிஞ்சா உங்க ஆளுகளுக்கு மோடியில ஆரம்பிச்சு அமித்ஷால ஆரம்பிச்சு எல்லா பேரும் வந்து என்ன சொன்னீங்க? உங்க இந்த மாநிலத்துடைய அதிகாரம் சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போறதா ஒரு தமிழன்ட்ட போறதான்னு கேட்டீங்கல்ல, அப்போ வந்து தெரியலையா?
அப்போ அது பிரிவினை பிரிவினைவாதம் இல்லையா? ஒரே மண்ணில் இந்த மண்ணில் நீங்க தானேப்பா எங்களெல்லாம் இந்தியன் சொல்றீங்க. அப்போ வந்து வி கே பாண்டியன் இந்தியனா தெரியலையா, இந்துவா தெரியலையா? ஏன் வந்து வி கே பாண்டியனை வந்து அப்புறப்படுத்தணும் நீங்க? ஏன் வி கே பாண்டியனுக்கு எதிரான அந்த ஒரே பேரை சொல்லி தானே ஜெயிச்சீங்க நீங்க?
ஆமா.
தமிழர் இந்த வி கே பாண்டியன் கூட விடுங்க, வி கே பாண்டியன் எதை வச்சு சொன்னாங்க? வி கே பாண்டியன் தமிழங்கிறனால தானே சொன்னீங்க. வேற எந்த மொழிக்காரன் தான் சொல்லியிருப்பீங்களா நீங்க?
ஆனா தமிழ்நாட்டுல இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கல்ல, பிரிவினைவாத சக்தி தமிழ் தமிழ் சார்ந்து.
ஆ அல்ல, அதை தான் வந்து தமிழனுக்கு தான் இந்த வகுப்பெல்லாம் எடுப்பாங்க. நீங்க பிரிவினைவாதத்தோடைய மொத்த உரிமை நீங்க தானே. நீங்க உங்களுடைய அரசியலோடைய பேஸ் என்னது? இந்து முஸ்லீம் மோடி தேர்தல் பிரச்சாரமே நடந்ததெல்லாம் என்னது? பிரிவினைவாதம் தானே. மோடி பேசினது எல்லாமே பிரிவினைவாதத்தின் உச்சம் தானே. அவர் தேர்தல் பிரச்சாரமே எல்லாம் வன்மம் கேட்கறது தானே. ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரான பேச்சா தானே பேசிட்டு வந்தாரு. அதுக்கு பேர் என்ன? பிரிவினைவாதம் இல்லாம என்னது? பாயாசமா?
இல்ல, ஆனா இவரு சுபவீரபாண்டியன் என்ன சொல்றாருன்னா, இனவாத சக்திகள் வந்து வளருவதால்
ஆஹ் இவங்க பேசுற இனவாதம் என்னதான்? ஆரியம் திராவிடன் பேசுறாங்களா, அதெல்லாம் என்னதான்? இவங்க பேசுன திராவிடம் பேசுனாங்கன்னா எங்க போய் அந்த டெஸ்ட் எல்லாம் எங்க போய் எடுத்துட்டு வர்றாங்க?
இல்ல இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, seeman அவரோட வளர்ச்சியை நான் பாராட்டுறேன், அவர் பேச்சு திறமை எல்லாம் பயங்கரமா இருக்கு, ஆனா அவர் பேசுறது வந்து ஆபத்தா முடியுது, இந்த வளர்ச்சி வந்து எல்லாருக்கும் ஆபத்தா முடியுது.
ம் யாரு? அறிவாலயத்துக்கும் அறிவாலயத்தில் ஓசி சோறு சாப்பிடுபவர்களுக்கும் ஆபத்தாக இருக்கலாம். மற்றபடி தமிழர்களுக்கு ஆபத்தா இருக்கிறதா நான் நினைக்கல. ஒரு பத்திரிகையாளர்னா நான் இந்த அரசியலை இந்த அரசியல்வாதிகளோட குப்பை கொட்டுறதால இவங்களை கவனிக்கிற வரைக்கும் சொல்ல, இது தமிழர்களுக்கு ஆபத்தானதா நான் நினைக்கல. சீமானுடைய வளர்ச்சியோ நாம் தமிழருடைய வளர்ச்சியோங்கிறது அடுத்த கட்டத்தை நோக்கி தமிழர்களை கொண்டு போகக்கூடிய வளர்ச்சி தான். அந்த கட்சி தேர்தல் அரசியல் தேர்தல் அரசியல்வாதிகளுக்கு நான் வந்து அத்தாட்சியோ சான்றோ கொடுக்க முடியாது, அதை நான் செய்ய மாட்டேன்.
இந்த எட்டு சதவீத எட்டு
ஆனால் உங்களுக்கு தமிழர் அரசியல் எப்படி வந்து சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி இப்போ எல்லாருமே வந்து மொத்தமா வந்து நாம் இந்தியர்கள் அப்படின்னு ஒரு சுதந்திர வேட்கையோட ஆஹ் இன்குலாப் ஜிந்தா போட் போட்டோமோ இல்லைன்னா வந்து ஜெய்ஹிந்த் போட்டோமோ அதெல்லாம் அந்த வந்தே மாதரம் பேசணும். அது ஒரு பீரியட். அதுக்கப்புறம் வந்து சுதந்திரம் அடைஞ்சோன்னா அவன் அவன் வந்து நாங்கள் வந்து நான் தெலுங்கு நான் தமிழ் கன்னடன்ட்டு மொழிவாரி தேசிய இனங்கள் பிரிஞ்சது.
ஆமா
அது அடுத்த த பீரியட். அதுல இருந்தா இவங்க வந்து திராவிட அரசியல் பேசினாங்க அந்த ரெண்டாவது பீரியட்ல இருந்து. அதன் பிறகு திராவிட அரசியலுடைய இறுதி காலம் இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி அரசியலுக்கு வந்த ஒரு தலைமுறை வந்து தமிழர், திராவிடர், ஆரியர், அயலார், அவ்வளவுதான். இனி தமிழர் அரசியல் பேசாமல் தமிழ்நாட்டில் அரசியல் இது நடக்காது, அவ்வளவுதான்.
இல்ல இந்த எட்டு சதவீதம் வாக்கு வந்து நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்துருக்கு. அந்த அங்கீகாரத்தை தக்க வைக்கிறதுக்கோ இல்லை அந்த அந்த அங்கீகாரத்தை வந்து இன்னும் கூடுதலா எடுத்து போறதுக்கோ நாம் தமிழ் கட்சி இன்னும் அடுத்த கட்டமா என்ன பண்ணலாம்னு அவங்க தனிச்சு நிக்கணும்னு தான் சொல்றாங்க. ஆனா சில பேர் வந்து கூட்டணி சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேர்தல் வியூகங்களை எப்படி மாத்தலாம்னு உங்களோட
இல்லை இல்லை இப்போ நீங்க ஒரு வெற்றியை அடைகிறது வரைக்கும் ஒரு போராட்டம், வெற்றி அடைஞ்ச பிறகு அது இன்னும் பெரும் போராட்டம்.
ஆமா
அது மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சியை இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நாம் தமிழரை ஆமா அவங்கள வந்து ஊடகங்கள்ல பேரை கூட சொல்ல மாட்டாங்க.
டெபாசிட் வாங்குவாங்க
இந்த கருத்து கணிப்புல மற்றவை பிற கட்சிகள் இப்படின்னு கடந்து போவாங்க.
மற்றவைன்னு
இப்போ அதை உடைச்சிட்டு இன்னைக்கு வந்து ஒரு பதினைந்து ஆண்டு காலம் அந்த பயணத்துல நாம் தமிழருங்கிற பெயரை ஊடகங்கள்ல தவிர்க்க முடியாத அளவுக்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க.
ஆமா
இது நல்ல ஆரோக்கியமான விஷயம்தான். ஆனா இப்போ அடுத்து வந்து இவங்களுடைய இந்த ஆஹ் நிலைப்பாடு. அடுத்து மேற்கொண்டு அவங்க வெற்றியை சாத்தியமாக்கணும், அதுக்கு போகணும். அதை போகாம மீண்டும் மீண்டும் வாக்கு சதவீதத்தை கூடுறது மட்டுமே வந்து ஒரு தேர்தல் இயக்கத்துக்கு வெற்றியானா கிடையாது. அதிகாரம் அதிகாரம் மிக முக்கியமானது. அப்போ அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகளோ அவங்க தலைமை ஒருங்கிணைப்பாளரோ அவங்கள சேர்ந்து,
இல்ல vijay எல்லாம் சொல்றாங்க, vijay பேசுறாங்க, விஜயோட்டேருந்து ஒரு பாசிட்டிவான செய்திகள்லாம் வருது.
ஆமா, அதை வந்து அடிப்படையில விஜயை நம்ம ஒரு திரைத்துறை சார்ந்தவர் தான். திடீர்னு ஒரு வந்து ஆஹ் திரையில வியாபாரம் முடிஞ்சுச்சு இல்லை, ஒரு மார்க்கெட் உள்ள நடிகர் தான்.
நடிகர் தான்.
இருந்தாலும் வந்து இந்த சுத்தி இருக்கிற அரசியல் நெருக்குதல் வந்து அவருக்கு ஒரு நாம அதிகாரத்தை பிடிச்சு தான் பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு ஆசையை உண்டு பண்ண தவறு கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடி அவர் வந்து ஆஹ் களத்துல வேலை பார்த்து ஒரு மக்களுக்கான விஷயங்கள்ல, ஒரு பொதுவான விஷயங்கள்ல நாலு கருத்துக்களை சொல்லி நாலு விமர்சனங்களை எதிர்கொண்டு இப்படி எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு அவர் ஒரு அரசியல் இயக்கத்துல வர்றதுங்கிறது சரியா இருக்கும். இப்போ அவர் வர்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் போட்டியிட போறது உறுதி. அப்போ இந்த சூழல்ல இவர்கள் எல்லாத்துக்குமான பொதுவான எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவா இருக்கு. அதிகாரத்தை திமுக கையில வச்சிருக்கு. அப்போ திமுகவை அதிகாரத்துல இருந்து அப்புறப்படுத்தணும்னா எதிரிக்கு எதிரி நண்பனாங்கிற அடிப்படையில ஒன்றிணையலாம் அப்படிங்கிறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த சமயத்துல vijay நடிகர், திரைத்துறை சார்ந்தது அப்படின்னு அதை ஓரமா வச்சுட்டு நம்ம இந்த சமயத்துல வந்து வெறுமனே vijay மட்டும் இல்லை, மற்ற தமிழர் அரசியல் கருத்துருவாக்க அரசியல் பேசக்கூடிய பிற இயக்கங்களும் இருக்குல்ல, இவங்க எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டே கூட வந்து என்ன கேட்டா இன்னும் அதிமுக பழனிசாமி கூட சேர்த்துக்கலாம்.
அது அதை ஓரமா வச்சுட்டு
ஏன்னா அவரு இப்போ
அவரு சேர்ந்தா இன்னும் பலமா தான் இருக்கும்.
அவரு இப்ப வந்து தமிழர் உரிமை மீட் பண்ணிட்டாருங்க.
ஆமா,
அப்போ அவரை கூட சேர்த்துக்கிட்டே பயணம் செய்யலாம். ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் எந்த தலைமை இருக்காங்களோ அதுக்கேற்றாப்புலதான் அதோடைய ஐடியாலஜிக்கல் அரசியல்.
அதுக்குன்னு கொள்கை கிடையாது.
இப்போ அதுக்கு கொள்கை கிடையாது. அது எந்த பாத்திரத்துல தண்ணியை ஊத்துறீங்களோ அந்த அதுக்கேற்றாப்புல அது வடிவத்தை கொடுக்கக்கூடியதா. அப்ப இப்போ தமிழரான பழனிசாமி அவர்கள்ட்ட அதிகாரம் போயிருக்கு அப்படிங்கிற சூழல்ல அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டே அது கட்சி பேர்ல திராவிடம் இருக்கு, அது கடந்து அவங்கள கூட சேர்த்துக்கிட்டே கூட ஒரு அதிகார பகிர்வு அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில ஆஹ் இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொண்டால் திராவிடத்தை வந்து கதற விடலான்னு
இல்ல நீங்க இப்ப நீங்க சொல்ற மாதிரி vijay, seeman, Edappadi Palaniswami இவர் மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலே பெரிய அசுர பலமா இருக்கும். வேற எந்த கூட்டணியுமே தேவையில்லாத மாதிரி ஆயிரும். பிஜேபிக்கு அங்க ரோல் இல்லாம போயிரும், திமுகவுக்கு ரோல் இல்லாம போயிரும். அதை பண்ற சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சாத்தியத்தை வந்து உருவாக்கத்தானே செய்யணும். இப்போ திமுக ஏழு எட்டு கட்சிகளை எப்படி கூட்டணி சேர்க்கிறாங்க, விட்டு கொடுத்து நாலு இது திமுக ஒரு பிரதான இயக்கம் தான், அது என்கிட்ட இவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்கு, ஆனால் நாங்கள் தனித்தே போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியே நாம் தமிழரை விட அது வாக்கு வங்கி அதிகம் தானே.
ஆமா,
ஆனா ஏன் வந்து அது கூட்டணி சேர்க்குது? அதிகாரத்தை பிடிக்கணும், அதிகாரம் முக்கியம். நீங்க களத்துல என்னன்னாலும் வீரனா இருங்க சார், என்னவும் இருங்க சார், கடைசியில வந்து இலக்கு என்னது? வெற்றி. சாணக்கிய நீதி அதான் சொல்றேன், நீ அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு என்னன்னாலும் செய்.
அதை செய்யணும். நீங்க வந்து திரும்ப திரும்ப அறம் பேசிட்டு இதை பேசிட்டு சக சின்ன சின்ன குறைகளை பேசிக்கிட்டே நீங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க அதிகாரத்தை வந்து பிடிக்கவே முடியாது. அப்போ அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு சில விட்டு கொடுப்புகளும் சில சமரசங்களும் அவசியமானது. சமரசங்கள்னா அடிப்படை உங்களுடைய அடிநாத கொள்கையை விட்டு சொல்லல நான்.
கொள்கை சமரசம் கிடையாது,
சில விஷயங்கள்ல வந்து ஓகே ஒரு நடிகரா ஓகே தம்பியை ஓரமா வை அப்படின்னு சேர்த்து கூட்டிட்டு போறது அதிகாரத்தை பிடிக்கிறதா. இல்லைன்னா நீங்க வெறுமனே நாங்கள் தேர்தல் அதிகாரத்தில் இல்லை, தேர்தல் இயக்கம் கிடையாது, அதிகாரத்தை பிடிக்கிறது எங்கள் நோக்கம் கிடையாது, ஆனால் தமிழர் அரசியல் பேசுவோம்னு சொல்லுங்க, பேசிட்டே இருக்கலாம். அப்போ இந்த எட்டு சதவீதம் வந்து அடுத்த அடுத்த தேர்தலில் வந்து பதினஞ்சு சதவீதம் ஆகும், கூடிக்கிட்டே இருக்கும். அது ஒரு நிலை இதா ஒரு ஆவரேஜா போயிட்டு இருக்கும். ஆனா இனிமே வரும் காலத்துல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தனித்து ஒரு கட்சி அதிகாரத்தை பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கான சாத்தியங்கள் கிடையாது, இல்லை.
சாத்தியக்கூறுகள் இல்லைன்னு நினைக்கிறீங்க. இப்ப இன்னொரு கருத்து நிலவு என்னன்னா, நாம் தமிழர் வந்து நாங்க தான் வந்து தனிப்பெரும்பான்மையா வந்து எட்டு சதவீதம் வாங்கிட்டோம், நாங்க உயர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இதே போல பாஜக என்ன சொல்றதுன்னா, நாங்க முன்னாடி எல்லாம் வந்து மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் வாங்கியிருந்தோம், எங்களை வந்து நோட்டா கட்சின்னு சொல்லியிருந்தீங்க, இப்ப நாங்க பதினோரு பர்சன்டேஜ் வாங்கிட்டு இருக்கோம், எங்களை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க, நாங்க வளர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ம் ஏன் எப்படி பேச முடியும்? ஏன் நீங்க பேசுறதுக்கு அவங்க வளர்றாங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
இல்ல நாங்க வளர்ந்துகிட்டு இருக்கோங்கிறாங்க.
வளர்றாங்க, கிரவுண்ட்ல அடிப்படையில நம்ம கள நிலவரத்தை பார்க்கும்போது வளர்றாங்கிறது உண்மைதான். ஆனால் அவங்க நாம் தமிழர் அளவுக்கு எல்லாம் வளர்ச்சி இல்லை. நான் இந்த இந்த தேர்தலில் ஒரே வந்து பெருமையாக உரிமையை கொண்டாடுறதுக்கான ஒரே கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும் தான், வேற யாருக்குமே கிடையாது. இன்க்ளூடிங் திமுக கூட கிடையாது. திமுக கூட பன்னிக்குட்டிகள் மாதிரி ஏழு எட்டு பேர்களை சேர்த்து வச்சுட்டு தான் வந்து இதை சேர்த்துக்கிட்டாங்களே வெளியே, இத்தனை வெற்றிகளை சாத்தியமாக்குனாங்களே வெளியே. தனித்து இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போம், எங்கள்கிட்ட இவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க, இவ்வளவு பலம் இருக்கு, தொண்டர்கள் பலம் மட்டுமா இருக்கா, இவ்வளவு பெட்டிகள்லாம் வச்சிருக்கீங்க, பெட்டிகள்லாம் சப்ளை பண்ணி தான் ஜெயிக்க முடியும். நடித்து நின்று தான் காட்டி பாருங்களேன், முடியாது. ஏன்னா அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க இந்த வெற்றி பெருமிதம்லாம் அவங்களுக்கு தேவை கிடையாது. அதிகாரம் அதிகாரம் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு எத்தனை பன்னிக்குட்டி வேணுமா கண்ணுக்குட்டி வேணுமா சேர்த்துக்கா அப்படிங்கிறதான் பாலிசி.
அவங்களுக்கு அதிகாரம் தான் தேவை. இல்ல பிஜேபி பாஜகவினர் வந்து பல பேர் இப்ப என்னன்னா நாம் தமிழர் தான் இப்ப எதிரியா பாக்குறாங்க திமுகவை விட. ஏன்னா இந்த ஓட்டெல்லாம் வந்து இந்த எட்டு சதவீத ஓட்டு வாங்கினது வந்து ஏன் வேஸ்ட், இதெல்லாம் நமக்கு வந்திருக்க வேண்டியது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப இது எவ்வளவு ஆபத்தா அமைஞ்சனாலதான் அண்ணாமலை அவர்கள்லாம் வந்து நாம் தமிழர் கடுமையாக விமர்சிச்சதுக்கு காரணமா நினைக்கிறீங்க?
இல்ல ஆமா, அவங்க நாம் தமிழர் தமிழிசை அக்கா சொன்னதும் சரி, இல்லை அண்ணாமலை சொல்றதும் சரி, இல்லை வந்து நாம் தமிழர் தேர்தலுக்கு முன்னாடி நாம் தமிழர் வந்து படுத்தப்பட்ட பாடுகளையே வந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி சின்னத்தை வந்து பறிக்கிறாங்க.
கட்சியே காணாம போய் ஆஹ் உம் உம்
அதுக்கு பின்னணி காரணங்கள் சில காரணங்கள் இருந்தாலும் கூட அந்த கட்சி சின்னம் இவர்களுக்கு கிடைக்க விடாம பண்றதுக்கான எல்லா லாபிகளும் நடந்தது. பின்னாடி ஒரு டுபாக்கூர் கட்சிக்கு அது கொடுத்து, பின்னாடி அது பல சுயேட்சைகளுக்கு கொடுத்து, அடிப்படை என்ன, சீமானுக்கு இந்த கட்சி சின்னம் பெயரக்கூடாது அப்படிங்கிறதானே. அப்பவும் வந்து இந்த நாம் தமிழருங்கிற ஒரு இயக்கம் வளர்றது அப்படிங்கிறது பலருக்கும் பிரச்சனையா இருக்கு. அது குறிப்பா சங்கிகளுக்கு மிக பிரச்சனையானதா இருக்கும். இப்போ வந்து அவங்க சொல்ற லாஜிக் படி ஆஹ் திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து பிஜேபிக்கு வர வேண்டிய வாக்குகள் தான் நாம் தமிழர் அப்படிலாம் கிடையாது.
பிரிச்சுட்டாங்க அப்படின்னு
அப்படிலாம் கிடையாது. இவங்களுடைய வாக்குகள் அது தமிழர் அரசியல் பேசக்கூடிய வாக்கு வேற எவனுக்கும் போகாது. தமிழர் அரசியல் பேசுறவன் அவனுக்கு அதிமுக ஒன்று தான், திமுக ஒன்று தான், பிஜேபி ஒன்று தான், காங்கிரஸ் ஒன்று தான். அவன் அப்படிதான் பார்ப்பான். அப்போ இந்த seeman கடந்த பதினைந்து ஆண்டுகளா இத்தனை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு பேசி பேசி உருவாக்குன அடுத்த தலைமுறைகள்கிட்ட உருவாக்குன அவங்க மூளையில திணிக்கப்பட்ட அந்த கருத்துருவாக்கம் தான் இந்த தேர்தலில் இப்படி வேலை பார்த்துக்கிட்டு. அப்போ இது வந்து சங்கிகளுக்கு பாதிப்பு தான், சங்கிகளுக்கு நிச்சயம் பாதிப்பு தான். ஆனா அது வந்து வெறுமனே அது அதிமுக இவங்களுக்கெல்லாம் போகக்கூடிய ஓட்டு திமுகவுக்கு பிஜேபிக்கு போற ஓட்டை இவங்க எடுத்தாங்களாம் கிடையாது. ஓன் ஓட்டையும் சேர்த்து தான் இவங்க எடுத்திருக்காங்க. அதிமுக ஓட்டையும் சேர்த்து தான் எடுத்திருக்காங்க, திமுக ஓட்டையும் சேர்த்து தான் எடுத்திருக்காங்க. அடுத்த தலைமுறை எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து இனிமேல் இந்த திராவிட அரசியல், ஆரிய அரசியல், இந்த சங்கி அரசியல் அதெல்லாம் எடுபடாது. அதே சமயம் சங்கிகள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் <clears throat> வளர்றாங்களான்னு கேட்டால் வளர்றாங்க. ஆனால் இவர்கள் நினைக்கிற அளவுக்கு பெரிய அளவுல பூதாகரப்படுறது கிடையாது.
பெரிய அளவுக்கு வளரலங்கிறீங்க.
ஆனால் இவர்கள் வளரணும்னு யார் விருப்பப்படுறாங்கன்னா அண்ணாமலையோ தமிழிசை விருப்பப்படுறாங்களோ இல்லையோ, அண்ணா அறிவாலயம் விருப்பப்படுது. அண்ணா அறிவாலயத்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு எதிரி தேவைப்படுறான். ஒரு பிரம்மாண்டமான எதிரி இருக்கிற வரைக்கும் தான் நீங்க ஒரு டம்மி ஹீரோ வந்து ஹீரோ, டம்மியான கேரக்டர் எப்போ ஹீரோ ஆக முடியும்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேரக்டரை வீழ்த்தும் போது தான் ஹீரோ ஆகும். அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டம்மி பீஸான கா பிஜேபியை ஒரு பிரம்மா பிரம்மாண்டமான வில்லனாக திமுக வந்து கட்டமைக்குது. நாம் தமிழர் வளரணுமா பிஜேபி வளரணுமானா திமுகவுடைய விருப்பம் பிஜேபி வளரணுங்கிறது. அப்போ பிஜேபி வளரக்கூடா வளரணும் அப்படின்னா அதுக்கு வந்து நாம் தமிழரை ஒழிக்கணும். அப்போ நம்ம பிஜேபிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுதான் வந்து திமுகவுடைய அரசியல். நாம் தமிழர் எந்த வகையிலும் வளர்ந்துடக்கூடாது. ஏன்னா நாம் தமிழர் பேசுற அரசியலே வந்து டோட்டலா திமுகவுடைய திராவிட அரசியலை காலி பண்ணக்கூடிய அரசியல். அடிப்படையே அவங்க வந்து திராவிட அரசியல் தமிழர்களுக்கானது இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
திராவிடம் ஆ.
அப்போ வியாபாரம் எப்படி நடக்கும்? அண்ணா அறிவாலயத்தோட வியாபாரம் எப்படி நடக்கும்? உங்களுடைய கடையே மூட வேண்டிய சூழல் இல்லை. அப்போ அதுக்கு பதிலாக அவன் என்ன பண்ணுவான், எதிரிக்கு எதிரி நண்பன்கிற அடிப்படையில் அவன் வந்து நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்க, நீ அழுற மாதிரி அழுங்கிறது மாதிரி தான் இவங்களோட ரெண்டோடைய விளையாட்டு. இந்த மோடி வித்த நடக்கும். அவன் கடைசி வரைக்கும் பாம்பையும் கீரியும் மோதையே விட மாட்டான். ஆனா ரெண்டு பேரையும் வந்து என்ன இப்ப சண்டை நடக்கும் இப்ப சண்டை நடக்கும்னு அவன் வந்து வித்தை காட்டிக்கிட்டே இருப்பான். கடைசியில வந்து ரத்தம் கைக்கு செத்துருவா பைசா போடணும். அதை மாதிரி தான் இவனை பாசிச பாஜக பூந்துரும் பாசிச பாஜக பூந்துருங்கிற இந்த டயலாக் சொல்றது எதுக்குன்னா இந்த வித்தை காட்டுறது.
ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தி ஒண்ணுல அப்படிதான் ஆட்சியை பிடிச்சாங்க.
ஆமா,
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அந்த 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 வாசகமே எடுபடலையே.
அந்த வாசகத்துக்கு வியாபாரம் இல்லை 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 உங்களுக்கு உங்களுக்கு அந்த சமயத்துல அந்த தூத்துக்குடியில தமிழிசை அக்காவுக்கு அந்த பொண்ணு சோஃபியாங்கிற பொண்ணு வந்து அந்த வார்த்தையை சொல்லி திமுக, அதாவது சில நேரங்கள்ல கேஷுவலா கடந்து போற ஒரு வார்த்தை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். அப்படி அந்த பொண்ணு அங்க சொன்ன ஒரு வார்த்தை வந்து திமுக ஒரு வந்து தேர்தல் கேப்ஷனா மாறிச்சு. அதே மாதிரி தான் வந்து உதயநிதி இந்த தேர்தலில் வந்து சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொன்ன வார்த்தை வடக்க வந்து சங்கிகளுக்கு அது தேர்தல் பிரச்சார யுக்தியா மாறிச்சு. இப்படி சின்ன சின்ன வார்த்தைகள் இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாசிச பாஜகங்கிற ஒழிப்பு அப்படிங்கிறது சும்மா தேர்தல் கேப்ஷன் தானே ஒழிய உங்களுக்கு பாசிச பாஜக ஒழிக்கிறதும் கிடையாது, சனாதனத்தை ஒழிக்கிற திட்டமும் கிடையாது. சொல்ல போனால் இவர்கள் எல்லாமே பாசிச சக்திகள் தான். பாசிச பாஜக செஞ்சா வந்து ப பாசிசம், பிஜேபி செஞ்சா பாசிசம், திமுக செஞ்சா பாயசமா? திமுக வந்து ஆமா விவசாயிகள் மேல குண்டர் சட்டம், இந்த விவசாயிகள் தா தா தாக்கப்படுறாங்க அல்லது விவசாயிகளுக்கு எதிராக ஒரு நடிகை வந்து பேசுனதுக்கு கன்னத்துல பலாருன்னு அந்த ஒரு அம்மா அடிக்கிறாங்க, ஒரு காவல் பாதுகாப்பு படை அம்மா.
ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது. கங்கனா ரனாவத். ஆமா,
ஆனா அந்த அம்மாவுக்கு எங்க மோதிரம்லாம் அறிவிக்கிறாங்க. நான் என்ன கேட்கேன், ஒரு விவசாயி நூறுரூவா இரநூறுவாய்க்கு வந்து உட்கார்ந்துடுறாங்க போராட்டத்துக்குன்னு சொன்ன நடிகைக்கு ஒரு கன்னத்துல அற விட்டது சரி. அந்த அம்மா வந்து அந்த பெண்ணை வந்து பாராட்டுறோம், அவங்க வந்து உணர்ச்சி வயத்துல அடிச்சிட்டாங்க, ஒரு கோவத்துல அடிச்சிட்டாங்க, இந்த சமயத்துல அவங்க கைவிட்டுறக்கூடாது, நம்ம அவங்க கூட துணை நிற்கணும். ஏன்னா அதிகாரத்திற்கு எதிராக யார் களத்துல நிற்கிறாங்களோ அவங்க கூட நம்ம துணை நிற்கணுங்கிறது அடிப்படை. அந்த வகையில சரி. ஆனால் என் கேள்வி என்னன்னா, ஒரு நூறுரூவா இரநூறுவா கொடுத்ததுன்னு சொன்ன வார்த்தைக்காக அடி விழுந்தது சரி அப்படின்னா, இங்க விவசாயிகள் ஆறு பேர் மேல குண்டர் சட்டம் போட்டீங்கல்ல, அப்போ உங்களை எல்லாம் எதை வச்சு அடிக்கிறது? அடிச்சா வந்து ஒரு பவுன் தங்க காசு கொடுப்பீங்களா, மோதிரம் கொடுப்பீங்களா? யார் கொடுப்பா? இங்க விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் போட்டீங்களா, எதுக்கு இதானது? இங்க விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் போடணும், அங்க டெல்லியில போடுற விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்கணும். இந்த திருட்டுத்தனம் இதுக்கு பேர் என்னது?
ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது.
ரெண்டு பேருமே ஒண்ணுதான். அது ஒண்ணுங்கிறத விட பிஜேபி செய்யறது பாசிசம்னு பொது வெளியில அம்பலமாகும் சார். திமுக செய்யறது வந்து பாசிசம்னு அம்பலமாகாது. அது பாயசம்னு குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. போராட வேண்டிய அல்லது அது சம்பந்தமா கண்டித்து பேச வேண்டிய கருத்துரிமை கந்தகசாமிகள் களவாணி பயல்கள் எல்லாம் வந்து மண்ணுக்குள்ள தலையை போச்சு வச்சுட்டு மூடிட்டு திமுக செய்யும் போதும்.
நீங்க இப்ப சொன்னது ஒரு நான் சொல்றேன், அதிமுக ஆட்சியில இருக்கும்போது நிறைய போராட்டங்கள் நடந்துச்சு. எந்த ஊர்ல சின்ன விஷயம் நடந்தாலும் அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லி போராட்டம் நடந்துச்சு.
ஆமா
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சிக்கு பிறகு போராட்டம் நடக்கலையே. அதுக்கு காரணங்கள் இந்த முற்போக்கு இயக்கங்கள் வந்து திமுகவோட சேர்ந்துருச்சா இல்ல வந்து
ஆமா, அவங்க எல்லாம் வந்து அண்ணா அறிவாலயத்துல அடக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள், சேரல. அண்ணா அறிவாலயத்தில் முற்போக்கு இயக்கங்கள் தான்.
இல்ல அவங்க முற்போக்கு இயக்கங்கள் தானே?
அதான் நான் அந்த சொன்னேன்ல, அப்படியே மொத்தமா குத்தகைக்கு எடுத்து அங்க கொண்டு போய் நல்ல விருந்து போட்டு நம்ம ஊர்ல கொடை எல்லாம் கொடுப்பாங்க பாத்தீங்கன்னா, ஆடுகளை நல்லா வளர்த்து எடுத்து வச்சு கடைசியில கோயில்ல கொண்டு போய் வச்சு அந்த ஆள் அங்க வந்து பலிபீடத்துல வச்சு குத்துன்னு குத்தி சோழி முடிச்சிருவாங்கல்ல, அதை மாதிரி நல்ல தீவனம் போட்டு வளர்த்து விடப்பட்ட இயக்கங்கள் எல்லாம் வந்து அதிகாரத்தை பிடிச்ச உடனே அங்க கூட்டு போய் செட்டில் பண்ணி அடக்கம் பண்ணிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இனிமே அந்த அந்த பிணங்கள்லாம் வந்து எப்ப எந்திக்கும்னா, தமிழ்நாட்டுல இனி அதிகாரம் மாறும்ல, அப்போ வந்து எந்திக்கும். இப்போ நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, குண்டு விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் போட்டு ஒரு விவசாயிய மத்த ஆறு பேரை விட்டாங்க, அதுக்கப்புறம் ஒருத்தரை வந்து கதற வச்சாங்க.
ஆமா, அறுவடை. ஆமா,
அப்பெல்லாம் வந்து வெளியே வராத இந்த கருத்துரிமை களவாணி பயல்கள்லாம் இந்த கங்கனா ரணாவத்தை வந்து அந்த அம்மா அந்த பெண் அடித்த உடனே வெளியே வந்து ஓய் பாசிசத்துக்கு எதிரானு ஒரே சவுண்டு சீனு. டேய் இதே விவசாயிகள் மேலதான்டா, இதே மாதிரி விவசாயி ஏன்டா டெல்லி விவசாயிகளுக்கு வந்தா ரத்தம், இங்க வந்தா தக்காளி சட்னியா? அப்ப இவனுக்கு வந்து ஏன் நீ வந்து அப்ப எங்க போனா நீ? ஓ அவனை அந்த அந்த கருத்துரிமை ஜனநாயக சக்திகள் என்ஜிஓ போராளிகள் அவனை பேஜ் ஸ்டேட்டஸ் எல்லாம் போய் பாருங்களேன், அந்த டைம்ல எல்லாம் வந்து ஆஃப்லைன் மோட்ல இருப்பாங்க, ஒரு பதிவு இருக்காது. இது ரொம்ப ஆபத்தானது. நீங்க உங்களுக்கு திமுக பிடிக்கி பிடிக்கல, நம்ம நாளைக்கு திமுக இடத்துல வேற ஒருத்தர் நாம் தமிழர் வர்றான், வேற பிஜேபி வர்றான், யார் வந்தாலும் சரி, அதிகார மையத்தின் நாற்காலியில இருக்கிறவன் ஒரு தவறு செய்யறான்னா, ஒரு ஜனநாயகம் குறித்து பேசக்கூடியவன் எவன் ஆட்சியில இருந்தாலும் சரி நான் கேள்வி கேட்பேன்னு கேட்கணும். அதான் சரி. அதிமுக ஆட்சியில இருந்தா நீங்க கொந்தளிப்பீங்க, திமுக ஆட்சியில இருந்தா ஆஃப்லைன் மோடு போயிடுவீங்க. அப்ப என்னது?
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க
ரொம்ப நன்றி.